வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh-பாடல் 529 பகுதி 204 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா.
இந்த பாட்டிலையும் அஞ்சாவது ஸ்டான்ஸாலேருந்து ஆரம்பித்து முடிக்கிறது நாலாவது ஸ்டான்ஸால முடிச்சு அந்த பாட்டு திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளின்னு முடியும். கரிவாம் பரித்தே திருச்சேனையும் உடனாம் துரியோதனாதி களமாண்டிடவே ஒரு பாரதமதிலே ஏகி.
கரிமாமரித்தே திருசேனையும் உடனாதுரியோதனாதி களமாண்டிடமே ஒரு பாரதமதிலேகி.
கன பாண்டவர் தேதனில்லை எழு பரிதூண்டியதாரதியாகி கதிரோங்கி நேமிய நாம் அரிரகுர அமன்.
பாண்டவ தேதனிலே எழுபதியோடியதாரதியாகிய கதிரோங்கிய நேமியனா ஹரிரகுராயம்.
திரை நீண்டிரை வாரியும் வாலியும் நெடிதோங்கும் மரமரம் ஏழோ தசமாம் திர ராவணனார் முடி பொடிய ஆக.
இறை நீர் வாலியும் வாலியும் எழுந்தோர் ஏழொடு கதமாகிற ராவணனார் முடி பொடிய ஆக.
சிறை வாங்கி நாரணனார் மருமகனாம் குகனே பொழில் சூழரு திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளே.
சிலை வாங்கிய நாரணனார் மருமகனாங்குகனே பொழில் சூழல் திருவேங்கடமாமலை மேவிய பெருமாளே.
முருகாயனதான் தனதானவை தோயர நான் தடிமோக விகாரம் இவை நீங்கிடவே இருந்தாடினை அருள்வாயே முருகா திருவேங்கட மாமலை மேவிய பெருமாள்.
மீண்டும் பகுதி 205 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.